ஒரு சலவை தொழிலாளியிடம் ஒரு நாயும் கழுதையும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி ராத்திரி நன்றாக தூங்கி கொண்டிருக்கும் போது வீட்டுக்குள் கதவை உடைத்து கொண்டு திருடன் ஒருவன் வந்துவிட்டான். சலவை தொழிலாளி நடப்பது தெரியாமல் நன்றாக உறக்கத்தில் இருக்க திருடனை பார்த்த நாய் குரைக்காமல் கம்முன்னு இருந்துச்சு. சரியா சோறே போடுறதில்ல, இவனுக்கு நாம ஏன் உதவி பண்ணணும்? நாய் குரைக்கவே இல்லை. அதை பார்த்த கழுத, என்னடா இவன் கம்முன்னு இருக்கான், குரைச்சி முதலாளியை எழுப்புவான்னு பார்த்தா சும்மா இருக்கான், சரி நாமளாவது சத்தம் போட்டு முதலாளிக்கு திருடன் வந்ததை அலர்ட் பண்ணுவோன்னு கத்த ஆரம்பிச்சுது. சத்தம் கேட்டதும் திருடன் ஓடிவிட்டான். சத்தத்தில் தூக்கத்திலிருந்து எழுந்திருச்ச சலவை தொழிலாளி ஒரு கட்டையை எடுத்து பலார்னு கழுதை தலையில ஒரே அடி. கூறுகட்ட கழுதை, நேரங்காலம் தெரியாம கத்திக்கிட்டு இருக்கேன்னு கழுதையை திட்டிவிட்டு திரும்பவும் படுத்துக்கிட்டான். தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை மட்டும் செய்தாலே போதும், தேவையில்லாத காரியங்களில் தலையிடக்கூடாது. ஓவரா சீன் போட்டால் இப்படி தான் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.